லூக்கா நகர் புனித ஸிட்டா. இவர் பதிமூன்றாம் நூற்றாண்டு இத்தாலி நாட்டைச் சார்ந்தவர். தமது பனிரெண்டாம் வயதிலிருந்து ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் ஒரு செல்வந்தரின் வீட்டில் பணிப்பெண்ணாக பணியாற்றினார். அதிகாலை எழுந்து தினமும் திருப்பலிக்கு செல்லுதல், தவறாமல் ஜெபம் செய்தல் ஆகிய பக்தி வழக்கங்களை கடைபிடித்தார். கடினமான பணிகள், சக பணியாளர்களின் துன்புறுத்தல், தன்னை பற்றிய தவறான பொய் குற்றச்சாட்டுகள் ஆகியவற்றுக்கு மத்தியில் அன்பையும் தாழ்ச்சியையும் கனிவையும் காட்டி எல்லோருடைய அன்பையும் பெற்றார். தம் வருமானத்தின் சிறிய பகுதியை தமக்கென வைத்துக்கொண்டு தம் பெற்றோருக்கும் அனுப்பி வைத்து பெரும் பகுதியை ஏழை எளியோருக்காக செலவிட்டார். குறிப்பாக பசியுற்றோருக்கு உணவு வழங்குவதை தம் சிறப்பு பண்பாக கொண்டிருந்தார். உணவு பலுகிப் பெருகுதல், தயாரான உணவு அதிசயமாக தோன்றுதல் போன்ற பல புதுமைகளை அவரும் அவரை சூழ்ந்திருந்த பணியாளர்களும் பெற்றார்கள். தொலைந்து போன சாவியை கண்டுபிடிக்கவும் வீட்டு வேலை செய்வோர், திருமணமாகாத பொதுநிலை பெண்கள் ஆகியோருக்கும் பாதுகாவலியாக விளங்குகிறார். புனித ஸிட்டா தமது சக பணியாளர்களிடம் அடிக்கடி கூறியது, நமக்கு தரப்பட்ட பணி கடவுளால் நமக்கு தரப்பட்டது. சோம்பேறித்தனமான பக்தி பொய்மையானது.